Welcome to Reethu's kitchen. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா மணத்தக்காளி கீரை போண்டா. இதை எப்படி செய்யலான்றது இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. மணத்தக்காளி கீரையை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுக்கலாம். 1 கப்பு அரிசி மாவு, 2க்கு 1 வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 1 இன்ச்சு இஞ்சி கட் பண்ணி வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/2 ஸ்பூன், பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுக்கலாம். வெங்காயம் 4 வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் முதல்ல கடலை மாவை கொட்டிக்கலாம். அடுத்தது அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், 4 பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கியது, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்ச விழுது, அதுக்கடுத்தது keerai, மணத்தக்காளி கீரை கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம மாவை பிசைஞ்சுக்கலாம். keerai இந்த keerai தான் சேர்க்கணும்னு இல்லை, எந்த keerai வேணும்னாலும் இந்த டைப்பில் நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இல்லைன்னா வெறும் கடலை மாவு கூட சேர்த்து நம்ம இந்த மாதிரி போண்டா செஞ்சுக்கலாம். அரிசி மாவு போட்டோம்னா எண்ணெய் இழுக்காது, அதனால தான் அரிசி மாவை நம்ம சேர்க்குறோம். இப்போ இது போல் உருண்டைகள் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு நம்ம உருண்டை பண்ண போண்டாக்களை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். இது போல் ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு தட்டில். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு போண்டாக்களாக போட்டு நல்லா மெதுவாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வேக வச்சு எடுக்கணும். கடலை மாவு இல்லைன்னா கோதுமை மாவில் கூட இந்த மாதிரி ஒரு போண்டாவை செய்யலாம். அப்படியே கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு இருந்தால் கூட மைதா மாவில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் மைதா குழந்தைங்களுக்கெல்லாம் ஆகாது. அதனால் கடலை மாவோ கோதுமை மாவோ இருந்தால் நம்ம இந்த மாதிரி ஒரு போண்டாவை செஞ்சிடலாம். பொறுமையாக நல்லா வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். எண்ணெய் சொரசொரப்பு அடங்கும் அந்த ஸ்டேஜில் நம்ம போண்டாக்களை எடுத்துடலாம். இதை பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு கோல்டன் கலரில். சுட சுட இதை சட்னியோடையோ இல்லைன்னா டொமேட்டோ சாஸோடையோ நம்ம சர்வ் பண்ணிடலாம் ஈவினிங் ஸ்நாக்காக. இது ஒரு ஈஸி ஈவினிங் ஸ்நாக்குங்க. பெரியவங்களில் இருந்து குழந்தைங்க வரலும் எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு டிஷ்ஷுங்க. இப்போ நான் இதை பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ உள்ளே வந்து சாஃப்டாக, வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. ப்ளெயினாக ஒரு காரக்குழம்பு செஞ்சு அதில் இந்த போண்டாக்களை போட்டோம்னா அந்த காரக்குழம்புல அந்த போண்டா ஊறி ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்டியாக. அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் காரக்குழம்பு செஞ்சு அதில் இந்த போண்டாக்களை போட்டு இருக்கிறேன். சுவை வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாதத்துக்கும் சரி, இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குருமா செஞ்சிங்கன்னா குருமாலையும் இந்த மாதிரி போடலாம். குருமாவில் இந்த போண்டா போடுறது சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும்.